வணக்கம் நண்பர்களே, நான் செந்தில்வேல். இது மரபு செல்வமாம் திருக்குறளை நவீன நோக்கில் நவீன பின்புலத்தில் வைத்து நவீன கவிதையைப் போல வாசிக்க முயற்சி செய்யும் ஒரு எளிய முயற்சி. நன்றியில் செல்வம் அதிகாரம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். எந்த வகையான செல்வம் நன்மை செய்யாதது அப்படின்னு சொல்லி, அது ஒரு தனி நபரில் குவியக்கூடிய செல்வத்தை பற்றி, அதற்கு என்னென்ன பலன்கள் இருக்க முடியும்னு வள்ளுவர் பேசக்கூடிய குறள் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். கொடுப்பதுவும் துய்ப்பதுவும் இல்லார்க்கு அடுக்கிய கோடி உண்டாயினும் இல் அப்படின்றார். கொடுப்பதுவும் துய்ப்பதுவும் இல்லார்க்கு அடுக்கிய கோடி உண்டாயினும் இல். ரெண்டே ரெண்டு பலன் தான் இருக்க முடியும் செல்வத்துக்குன்னு சொல்றார். ஒன்று அதனுடைய பிரைமரி பலன், துய்ப்பதும் கொடுப்பதும் இல்லை, கொடுப்பதும் துய்ப்பதும். ஸோ முதல் பலன் பிறருக்கு கொடுப்பது, பிறரோடு பகிர்ந்து கொள்வது. பகிர்ந்து கொள்ளும் போதே அது உன்னுடைய செல்வம் இல்லாமல் ஆகிடுது. ஸோ அதுதான் உன்னுடைய முதல் பலன். ரெண்டாவது துய்ப்பதும், அதை ஒன்று நீ உனக்கு பயன்படுத்தி கொள்ளும்போது, இந்த ரெண்டு பலன் தான் இருக்க முடியும். அப்படி இல்லாது இருக்கக்கூடிய அது இந்த இரண்டும் இல்லாத செல்வம், இந்த இல்லாத பயன் என்ன இருக்கு அப்படின்னு பார்த்தா, இன்னைக்கு உள்ள வேர்ல்டு எக்கனாமிக் இதை எடுத்து பார்த்தா கிட்டத்தட்ட எலான் மஸ்கோடைய ஒரு நாளைய சம்பளம், இது 2020 உள்ள ஒரு நம்பர் தான் இன்டர்நெட்டில் இருக்குது. ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட $328 மில்லியன் அவரோட ஒரு நாள் ஏர்னிங். அவர் ஒரு நாள் ஏர்னிங்கில் டெஸ்லா கார்ஸ் வாங்கி மேன்ஹாட்டன் பூரா நிறுத்தலாம். அந்த அளவுக்கு அவர் ஒரு நாள் ஏர்னிங்கில் கார் வாங்க ட்ரை பண்ணால் மேன்ஹாட்டன் பூரா பார்க்கிங் லாட்டாக மாற்றினா தான் அவரோட காரை நிப்பாட்ட முடியும். அந்த அளவுக்கு பெருசு அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. இப்போ இது ஒரு மனிதனால் கன்சியூம் பண்ண முடியாத செல்வம் இல்லையா? இன்றைய பெருங்கோடி, அவர் மட்டும் இல்லை, இன்றைய பெருங்கோடீஸ்வரர்கள் எல்லாருமே ஒரு நாளைக்கு அவர்கள் தங்களுக்குன்னு உருவாக்கிக்கக்கூடிய இந்த செல்வம் ஒரு மனிதனால் துய்த்து விட முடியாத செல்வம், ஒரு மனிதனால் கொடுத்து விட செல்வம் முடியாத செல்வமாக கூட இருக்கு. கிட்டத்தட்ட நீங்கள் வாரன் பஃபட்டோட இதை பார்த்தா கிட்டத்தட்ட 90% தன்னுடைய வெல்த்தை கொடுத்துட்டார். அவர் ஒரு சேரிட்டி இதுக்கு தான் பயன்படுத்தியிருக்காரு. ஆனால் கொடுத்ததுக்கு அப்புறமும் கூட இந்த அந்த அடுத்த 10 வருடங்களில் மீதி இருக்கிற செல்வம் வளரக்கூடிய விகிதம் இருக்குல்ல. ஏனென்றால் இங்கே அவர் சொல்கிற இந்த அடுக்கிய செல்வம்ங்கிற வரியும் ரொம்ப முக்கியம்னு தோணுது. செல்வம் எப்பவுமே பார்த்தீங்கன்னா உன்னுடைய முதல் 1 லட்சமோ முதல் $1 மில்லியன் பண்ணுறது தான் வாழ்க்கையில் மிகப்பெரிய கஷ்டம். ஏன்னா அதுக்கப்புறம் செல்வமே செல்வம் சேர்க்க ஆரம்பித்து விடும். இந்த காம்பவுண்டிங் ஆஃப் வெல்த் இருக்குல்ல, அதில் அடுக்கிய, அதை தான் அடுக்கிய செல்வம்னு சொல்கிறார். அடுக்கிய செல்வம் உண்டாயினும் நீ அந்த முதல் செல்வத்தை உருவாக்குவது மட்டும்தான் மிகப்பெரிய கடினம். ஆனால் ஒரு கட்டத்திற்கு மேலே அதுவே தன்னைத்தானே உருவாக்கி கொள்ளக்கூடியதால் அப்படி யாருக்கும் கொடுக்காமலும் நீயும் துய்த்து மகிழ முடியாமலும் செல்வத்தை அடுக்கிக் கொண்டே போவதால் என்ன பலன்? அது இருந்தும் இல்லாததும் ஒன்றுதான் சொல்றேன்.
ஒரு இப்போ நம்ம இந்த எலான் மஸ்க் ஸ்டோரியிலேயே இவ்வளவு பணம் வைத்திருக்கக்கூடிய மஸ்க் வந்து என்ன பண்ணுறாருன்னு பார்த்தா அடுத்த ரிப்போர்ட்டை இது பண்ணுறதுக்காக ஆஃபீஸ்லேயே தூங்குறாரு அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. அவர் இது வரைக்கும் 3 முறை வந்து 3 I think அவர் கல்யாணம் பண்ணிக்கிட்டாரா பண்ணலையான்னு கூட தெரியல. அவருக்கு குழந்தைகள் இருக்காங்க. அவர் குழந்தைகள்லாம் வேறு வேறு ரிலேஷன்ஷிப்பில் வேறு வேறு இடங்கள்ல இருக்காங்க. அவர் குழந்தைக்கு ஏதோ A12லாம் பேர் வச்சிருக்காரு. அதாவது ஒரு தனி மனிதனை பிக் பண்ணுறதுக்காக ஒன்றும் இல்லை, ஆனால் ஒரு அளவிற்கு மேலே செல்வம் செல்லும் பொழுது அந்த செல்வத்தை கொடுக்கவும் முடியாத துய்க்கவும் முடியாத அளவிற்கு கூட செல்வம் வந்துடுது. இதில் மெயினாக பிரச்சனை வந்து இன்னைக்கு வந்து கிட்டத்தட்ட 10% மனிதர்கள் உலகத்தின் 76% செல்வத்தை ஆட்சி தனக்குள் கண்ட்ரோலுக்கு வச்சிருக்கக்கூடிய மிகப்பெரிய இன்இக்வாலிட்டியோட டயத்தில் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். இந்த இன்இக்வாலிட்டி பெரும்பாலும் புரட்சியில தான் போய் முடியும். ஏதோ ஒரு வகையில் மீதி மக்கள் கிளர்ந்தெழுவதில் தான் போய் முடியும். அப்படிப்பட்ட வீழ்ச்சியை மட்டுமே தரக்கூடியதுன்னு சொல்றார். அதாவது ஒரு செல்வத்துக்கு ரெண்டே பலன் தான். அந்த ரெண்டு பலனையும் தாண்டி நீ செல்வத்தை அக்யூமுலேட் பண்ணணும்னா அந்த செல்வத்தினால் நீ அது இருப்பதும் இல்லாமல் இருப்பதும் சமம் சொல்றார். கொடுப்பதும் துய்ப்பதும் இல்லாருக்கு அடுக்கிய கோடி உண்டாயினும் இல். அந்த செல்வத்தால் பலன் இல்லை அப்படின்னு சொல்றார். சிந்திக்கலாம். மீண்டும் நாளை சிந்திக்கலாம். நன்றி.